ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் காரணிகள், அதாவது பருவம் டூவில் காரணிகள் பற்றி பார்க்க போகிறோம். இது சிம்பிளாக ஒரு ஒரு சூழல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு ஆசிரியர் வந்து வேலன்கிட்ட வந்து எட்டு மற்றும் இருபது அப்படிங்கிற ரெண்டு நம்பர் அவங்கள வச்சு இதை வச்சு அதை பெருக்கிற பலனாக எழுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதை எப்படி அவங்க அவர் பிரிக்கிறாருன்னா, எட்டுங்கிற நம்பரை வந்து எப்படி பிரிக்கிறாருன்னா, பெருக்கிற பலன் எழுதுறாருன்னா ஒன்று இன்ட்டு எட்டுன்னு எழுதலாம். ரெண்டாவது மெத்தட் பார்த்தீங்கன்னா அதை ரெண்டு இன்ட்டு நாலு இது பெருக்கினால என்ன ஆகும், எட்டுன்னு வரும். அதே மாதிரி வேறு எப்படி மெத்தடில் பெருக்கலாம், இதில் ரெண்டு ஆப்ஷன் தான். இல்லைன்னா ஃபோர் இன்ட்டு டூ இப்படி குறைச்சிட்டே வரலாம், இதுவும் எட்டு தான். இதுவும் இதுவும் இங்கே எதுவும் மேட்ச் ஆகிட்டு. அதே மாதிரி டுவெண்ட்டி இருபது இருக்குது. இருபது நீங்கள் எப்படி பிரிக்கலாம், ஓர் இருபது இருபது அப்படின்னு கொண்டு வரலாம். அடுத்தது ரெண்டு இன்று பத்து அது இருபது கொண்டு வரலாம். மூணு வச்சு பெருக்க முடியாது, நாலு இன்று அஞ்சு ஈக்குவல் இருபது இப்படி கொண்டு வரலாம். ஸோ அப்போ இதில் காரணிகள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு காரணியாகும், ரெண்டு ஒரு காரணியாகும், பத்து ஒரு காரணியாகும், இருபது ஒரு காரணி, நாலு ஒரு காரணி, அஞ்சு ஒரு காரணி. இதை தாங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்போ காரணி அப்படிங்கிறது வந்து என்னன்னா, ஒரு எண்ணை மீதி என்று வகுக்கும் ஒரு எண்ணாது அதன் காரணியாகும். மிச்சமே வரக்கூடாது. இப்போ எட்டு அப்படின்னா அது ஒன்று வச்சு வகுத்தீங்கன்னா ஒரு எட்டு எட்டு, சரிங்களா? இப்போ சப்போஸ் இது எப்படி இருக்குது, அதை எப்படி சொல்கிறாங்கன்னா ஒன்பது, இது காரணி ரெண்டுன்னு வச்சு வகுத்துன்னு வைங்க, ஏழு நாள் எட்டு, மீதி ஒன்று மிச்சம். இந்த மாதிரி மீதி வந்து வரக்கூடாது. அப்படி மீதி இல்லாமல் ஓர் எண்ணை மீதியின்றி வகுக்கும் ஓர் எண்ணானது அதன் காரணி அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒன்று மற்றும் அதே எண் காரணியாக அமையும். இங்கே பாருங்க, இருபதுக்கு ஒன்று இன்று இருபது ஒரு காரணி, இது எட்டுக்கு ஒன்று இன்று எட்டு அப்படிங்கிறது ஒரு காரணி. அதே மாதிரி தேர்ட் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு எண்ணின் ஒவ்வொரு காரணியும் அந்த எண்ணின் மதிப்பிற்கு குறைவாகவோ அல்லது சமமாகவோ இருக்கும். இப்போ எட்டுக்கு வந்து ஒன்று தான் ஒரு காரணி, கண்டிப்பாக எட்டை விட கம்மியாக இருக்குது. இல்லைன்னா சமமாக இருக்கும். சமமாக இருக்குன்னா எட்டு இருக்கலாம். இது ரெண்டாவது பாருங்க, ஒன்று ரெண்டு நாலு இதுவும் காரணின்னு சொல்கிறோம். இந்த ரெண்டுங்கிறது எட்டை விட கம்மியாக இருக்குது, ஃபோரும் எட்டை விட கம்மியாக இருக்குது. அப்போ அந்த எட்டின் காரணிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்று ரெண்டு நாலு எட்டு, இது எல்லாமே காரணி. கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது. அந்த எட்டு வந்து ஈக்குவலாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.